Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த மாதம் முழுவதும் எந்த தலைப்பின் அடிப்படையில் பார்த்து கொண்டிருக்கிறோம்? எச்சரிக்கையாயிருங்கள். இன்றைக்கு எந்த எச்சரிப்பின் சத்தம் பார்க்கலாமா? எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம்தான் எரேமியா பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். ஓய்வு நாளில் உங்கள் வீடுகளில் இருந்து சுமையை வெளியே கொண்டு போகாதபடிக்கும் ஒரு வேலையையும் செய்யாதபடிக்கும் உங்கள் ஆத்துமாக்களுக்கு ஆக எச்சரிக்கையாயிருந்து நான் உங்கள் பிதாக்களுக்கு கட்டளையிட்டபடி ஓய்வு நாளை பரிசுத்தமாக்குங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓய்வு நாளை பரிசுத்தமா ஆசரிக்கணுமா? இதற்கு எச்சரிக்கையா இருக்க கர்த்தர் சொல்கிறார். ஓய்வு நாளில் பரிசுத்தமாய் ஆசரிக்கணும்னா எப்படின்னா, ஃபேமிலியோடு உட்கார்ந்து கர்த்தரை வர்ஷிப் பண்ணணும், கர்த்தருடைய பிரசன்னத்துல அமரணும், கர்த்தருடைய பாதத்துல உட்காரணுமா. இதை தான் கர்த்தர் விரும்புகிறார். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்கணும். ஓய்வு நாளை கர்த்தருக்காய் நம்ம கொடுக்கணும். நம்ம நிறைய பேர் அந்த நாளில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா தூங்கணும்னு நினைப்போம். சர்ச்சுக்கோ எதுக்கோ எங்கேயும் போகக்கூடாதுன்னு நினைப்போம். அந்த நாளில் தான் அந்த ஆறு நாள் செய்யாத வேலைங்கள்லாம் ஏழாவது நாள் செய்யணும்னு நினைப்போம். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, ஓய்வு நாள் அவருடைய நாள், அவருடைய நாள் அவருக்கு கொடுக்கலன்னா ஜாக்கிரதைன்னு சொல்றாரு. ஏங்க, கர்த்தர் கோவப்பட்டானா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும் யோசித்து பாருங்களேன். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக. கர்த்தருடைய நாளை கர்த்தருக்காய் நம்ம கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேனே, ஒரு வெட்டிங் டே வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மனைவி என்ன பண்ணுவா, தன் கணவனார் இடத்துல சொல்லுவா, இந்த நாள் நீங்கள் கண்டிப்பாக ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு என் கூட தான் இருக்கணும், காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் நீங்கள் என் கூட தான் இருக்கணும், என்னை சந்தோஷப்படுத்தணும், நம்ம வெளியே போகலாம், நம்ம ஃபேமிலியாக வெளியெல்லாம் சுற்றிட்டு வரலாம், என் கூடவே நீங்கள் உட்காரணும்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிற ஒரு மனைவிக்கு தன்னுடைய கணவன் தன்னுடைய திருமண நாளில் தன்னோடையே இருக்கணும்னு ஆசை ஆசைப்படுறாளே. அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஓய்வு நாளை உருவாக்குன தேவன் அவர் ஆசைப்படுறாரு அந்த ஓய்வு நாளில் நீங்கள் அவர் கூடவே இருக்கணும்னு. இதுக்கு ஏன் நம்மளால முடிய மாட்டேங்குது? இன்றைக்கு ஒரு மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஏற்றுக்கொள்வோம். என்ன ஏற்றுக்கொள்வோம்னா, ஓய்வு நாளில் மற்ற வேலைங்க செய்கிறத விட்டுட்டு அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை தியானித்து அவரை அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி குடும்பமாய் ஃபேமிலியாக தான் ஆண்டவர் சொல்றாரு, ஃபேமிலியாக உட்காந்து அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவரோட பிரசன்னத்தில் உட்கார்ந்து அந்த நாளை செலவிடும்போது கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கிற தேவனாய் அதிலே அகமகிழ்கிற தேவனாய் இருக்கிறார். ஓய்வு நாளை இதுவரைக்கும் எதுக்காக செலவு பண்ணீங்களோ எனக்கு தெரியாது. எச்சரிக்கையாக இருங்கள். அது தேவனுக்குரிய நாள், தேவனுக்கே செலுத்துவோமாக. ஜெபம் பண்ணலாமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஓய்வு நாள் ஆண்டவரே எங்களுக்கான நாளாய் அன்னைக்கு தான் ஆண்டவரே நாங்கள் ஃபங்க்ஷனை வைக்கிறோம். அன்னைக்கு தான் ஆண்டவரே நாங்கள் மற்ற காரியங்களுக்கு இடம் கொடுத்துட்றோம். ஆண்டவரே இவ்வளோ நாள் ஆண்டவரே குடும்பத்தோடு உம்முடைய பாதத்தில் உட்காரணுன்ற வெளிச்சம் நாங்கள் அறிந்தும் அறியாமல் இருந்த இருந்தவர்களை போல இருந்துட்டோம். இன்றைக்கு ஆண்டவரே ஒரு மாற்றத்தை கட்டளையிடுங்க. இன்றையிலிருந்து ஓய்வு நாளை குடும்பமாய் ஆசரிக்க, குடும்பமாய் உம்முடைய பிரசன்னத்தில் அமர, உம் குடும்பமாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, குடும்பமாய் நீ செய்த நன்மைகளை தியானித்து உமக்கு நன்றி சொல்ல நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. பரிசுத்தமாய் ஆசரிக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாளில் யார் யார் பலவீனமாக இருக்காங்களோ அவங்களுக்கு பலத்தை தாங்க. யார் யார் குழப்பமாக இருக்காங்களோ அவங்களுடைய குழப்பங்களுக்கான பதிலை நீங்கள் கட்டளையிடுங்க. யார் யார் ஆண்டவரே யாருமே இல்லை தனிமையாக இருக்காங்களோ நீரே அவர்களோடு இருந்து உற்ற துணையாக நீர் இருக்கிறீர் என்பதை நிரூபித்து காட்டுங்க. யார் யார் ஆண்டவரே படுத்த படுக்கையில் உதவி செய்வாராற்று அழுது கொண்டிருக்காங்களோ என் தேவன் தூதர்களை அனுப்பி அவர்களை பலப்படுத்தி அவர்களை நிமிர்ந்து நிற்க செய்யுங்க ஆண்டவரே. நீரே காத்துக்கொள்ளுங்க. மனமடிவு யாரிடத்தில் இருக்கிறதோ அந்த மனமடிவு நீங்கி சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கட்டளையிடுவீராக. நீரே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.